Chappathi க்கு இது ஒரு ஆப்டான சைட் டிஷ் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக chappathi வந்து நம்ம இட்லி தோசை மாதிரி இல்லாமல் கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். கொஞ்சம் சாஃப்ட்னஸும் வந்து கம்பேரிட்டிவ்லி கம்மியாக இருக்கிறதுனால அதுக்கு நம்ம தொட்டுக்க வைக்கிறது வந்து தோதாக வைக்கணும். அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சப்ஜீஸ் வச்சோன்னா எவ்வளோ சப்பாத்தினாலும் 4-5 சப்பாத்தினாலும் ஈஸியாக இன்ட்ரெஸ்டிங்காக சாப்பிடக்கூடியது தான் chappathi. ஆனால் அது காம்பினேஷன் மட்டும் பக்காவாக ரெடி பண்ணிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இது ரொம்ப எளிமையாக ஜீரணிக்கக்கூடியதாகவும் இருக்கும். அதனால் இந்த காய்க்கே நமக்கு தண்ணி சத்து நிறைய இருக்கிறதுனால இந்த காய் சப்பாத்திக்கு நம்ம ஒரு சைட் டிஷ்ஷாக பண்ணும்போது ரொம்ப ஒரு ஆப்டான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். சொரக்காயில் நம்ம ஏற்கனவே தோசை, கூட்டு, சாம்பார் ரெசிபியெல்லாம் போட்டிருக்கோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். இதோட ரெசிபி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க, பார்த்துடலாம். ஒரு அரை கிலோ அளவுக்கு சொரக்காய், அதில் தோல் சீவிட்டு இந்த மாதிரி நடுவில் இருக்கும் இல்லையா, அந்த விதை பகுதியையும் பஞ்சு மாதிரி இருக்கும் விதை பகுதி, அதையும் எடுத்துட்டேன். அதுவும் வேண்டாம், நல்லா இருக்காது. அந்த நல்ல திக்காக இருக்கிற சதை பகுதியை மட்டுமா பொடி பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு இன்ச் அளவுக்கு சின்ன சின்னதாக தின்னாக ஸ்லைசஸ் கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த காய் நம்ம சின்னதாக கட் பண்ணும்போது சாப்பிட்றதுக்கு சப்பாத்தியில் தொட்டு சாப்பிட்றதுக்கு சேர்ந்த மாதிரி இருக்கும். அதனால தான் நான் சின்னதாக கட் பண்ணிக்க சொல்கிறேன். இந்த எண்ணெய் சூடான உடனே கடுகு சேர்த்துக்கோங்க, சீரகம் சேர்த்துக்கோங்க. கடுகும் சீரகம் நல்லா பொரிய விடுங்க. சட சடன்னு நல்லா பொரிஞ்சு வந்துடட்டும். உளுந்தம் பருப்பு சேர்த்துருக்கேன், அதுவும் நல்லா செவந்து வர அளவுக்கு விட்டுருங்க. இது நல்லா பொரிஞ்சு செவந்து வந்ததுக்கப்புறம் இப்போ கருவேப்பிலை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் அல்லது 2 பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கோங்க. அது பொடி பொடியாக தின்னாக நீட்ட நீட்டமாக கட் பண்ணியிருக்கேன். இந்த நீட்டமாக கட் பண்ணிங்கன்னா ஒரு சுவை இருக்கும், பொடி பொடியாக கட் பண்ணால் ஒரு சுவை இருக்கும். இந்த சப்ஜிக்கு நீட்ட நீட்டமாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் செவந்து வர அளவுக்கும் வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் பொன்னிறமாக வரும்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சொரக்காயை இதில் சேர்க்க போகிறோம். பொன்னிறமாக வரும்போது இந்த சப்ஜியினுடைய மணமும் சுவையும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் இனிப்பு சுவை கொடுக்கும். பொன்னிறமாக வந்துடுச்சு. இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்க சொரக்காயும் சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அளவுக்கும் இதை நல்லா வதக்கி கொடுத்துக்கோங்க. இந்த வெங்காயத்தோடு சேர்ந்து இதை நல்லா வதங்கி வரட்டும். ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம அடுத்ததாக சேர்க்க போகிறோம். இப்போ வதங்கிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் இங்கே சேர்த்துடலாம். ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்துக்கோங்க. தக்காளி சுவை கம்மியாக வேணும்னா சின்னதாக சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தக்காளி பெருசாக சேர்த்திங்கன்னா கொஞ்சம் கிரேவி சேர்ந்த மாதிரி கிடைக்கும். அதனால் பெரிய சைஸ் தக்காளி எடுத்து சேர்த்துட்டு இது நல்லா வதங்கிறதுக்கு சுவைக்கு தேவையான உப்பை இந்த இடத்துல சேர்த்துறேன்.
கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சப்பொடியும் சேர்த்துக்கோங்க. உப்பு மஞ்சப்பொடி சேர்த்து இன்னும் ஒரு 2 நிமிஷம் நல்லா இதை வதக்க போகிறோம். இது நல்லா ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக நல்லா வதக்கி கொடுத்து செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். Kashmiri red chilli powder, plain red chilli powder கூட சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது நிறமும் நல்லாயிருக்கும், காரமும் வந்து மிதமாக இருக்கும். சப்பாத்திக்கு எப்பயுமே ரொம்ப காரமாக செஞ்சால் நல்லா இருக்காது. அதனால் காஷ்மீரி ரெட் சில்லி பவுடரில் காரம் கம்மியாக இருக்கும், நிறம் நல்லாயிருக்கும். அதனால் நான் அந்த ரெட் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். இல்லைன்னா நீங்கள் பிளெயின் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துட்டு இந்த காய் வேகிறதுக்கு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த காயில் நீர்ச்சத்து 92% நீர்ச்சத்து தான் இருக்குது. அதனால் இது தண்ணி விட்டு வரும் காய் வேகும்போது நான் ஒரு அரை டம்ளர் மட்டும் சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி விட்டுடலாம். இது நல்லா வேகட்டும். அதுக்கிடையில் மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு நிலக்கடலை, வறுத்த நிலக்கடலை எடுத்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி கொர கொரப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். கொர கொரன்னு அரைச்சிட்டு அதை ஒரு கப்பில் மாற்றி வச்சுக்கலாம். நைஸாக அரைச்சிடாதீங்க, கொர கொரன்னு இருந்தால் தான் சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும், chappathi கூட தொட்டு சாப்பிடும்போது. அடுத்ததாக அதே மிக்சி ஜாரில் சோம்பு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகு ஒரு 1/4 டீஸ்பூன், ஒரு 10 மிளகு இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. தேங்காய் ஒரு கைப்பிடி, நல்லா ஃப்ரெஷ்ஷாக திருவண தேங்காய், நல்லா டைட்டாக ஒரு கையை ரொம்ப ஃபிஸ்ட் ஃபுல்னு சொல்கிற அளவுக்கு தேங்காய் எடுத்துகிட்டு கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து இதையும் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. லைட்டாக தேங்காய் பால் சேர்த்த மாதிரி இருக்கணும், அதனால் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம காய் வேக வச்சோம் இல்லையா, அது நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. இதில் தண்ணி நல்லா விட்டு வந்திருக்கு. உங்களுக்கு தண்ணியாக வேண்டாம், கெட்டியாக வேணும்னா அந்த தண்ணியை நல்லா சுருளை விட்டுக்குங்க. அப்படி இல்லைன்னா இந்த ஸ்டேஜில் டேஸ்ட்டை பார்த்துட்டு கொஞ்சோண்டு காரம் சேர்த்துக்கலாம். நான் சாம்பார் மிளகாத்தூள் கொஞ்சோண்டு சேர்க்குறேன். நம்ம சேர்த்த காஷ்மீரி சில்லி பவுடருக்கு காரம் இல்லாமல் இருந்தது, அதனால் கொஞ்சோண்டு சாம்பார் மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். காரம் வேண்டாட்டி ஸ்கிப் பண்ணிடுங்க. அரைச்சி வச்ச தேங்காய், சீரகம், மிளகு அதை கொண்டு வந்து இப்போ சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. இது சேர்த்தோன்னா கொஞ்சம் நல்லா கெட்டியாக வரும், சேர்ந்த மாதிரி வந்துடும். இது நல்லா ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக நல்லா வேக விடும்போது நல்லா சேர்ந்த மாதிரி சாஃப்டாக வந்துடும். இது சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இது ஒரு சூப்பரான சப்ஜி அப்படின்னு சொல்லலாம். இந்த சப்ஜி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதை நீங்கள் வந்து பூசணிக்காயில் கூட செய்யலாம், சவுச்சவுலையும் செய்யலாம். ஆனால் சுரக்காயில் செய்யும்போது அதோட சுவை வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. இப்போ நல்லா சுண்டி வந்துருச்சு. அந்த தேங்காய் பால் நம்ம சேர்த்தோம்ல, அரைச்ச தேங்காய் விழுது, இது நல்லா சேர்ந்து சுண்டி வந்துருச்சு. இறக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி தான் நம்ம இந்த பொடிச்சு வச்ச நிலக்கடலையை போடணும். ரொம்ப நேரம் போட்டு இதை அடுப்பில் குக் பண்ணாதீங்க. இது போட்ட உடனே ஒரு 2 நிமிஷம் அப்படியே நல்லா பெரட்டி விட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. இது நல்லா கிறிஸ்பியாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம பொறு பொறுன்னு தானே அரைச்சிருக்கோம், அதனால் உங்களுக்கு சாப்பிடும்போது நல்லா கடிக்க கிடைக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மெத்தடில் இந்த சப்ஜியை நீங்கள் செஞ்சு பாருங்கள், எல்லாருக்கும் பிடிச்சமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட அனுபவத்தையும் எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ நான் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழை வேணும்னா நைஸாக சாப் பண்ணி சேர்த்துக்கலாம். சுவையை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.